அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு 1ல் முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள் இந்த பாடத்தில் குறுகிய வினாக்களில் பார்க்க இருக்கிறோம். குறுகிய வினாக்கள், அதற்கான விடைகளை பார்க்க இருக்கிறோம். முதல் 3 வினாக்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ அடுத்த வினா 4, 5, 6 ஆகியவற்றை பார்க்க இருக்கிறோம். நிலையறிக்கை வாயிலாக லாபம் அல்லது நட்டம் கண்டறியும் படிநிலைகளை தரவும். இதுதான் கேள்வி. நிலையறிக்கை வாயிலாக லாபம் அல்லது நட்டம் கண்டறியும் படிநிலைகளை தரவும். முதல்ல தொடக்க நிலையறிக்கை தயாரித்து தொடக்க முதல்ல கண்டுபிடிச்சிடணும். தொடக்க நிலையறிக்கை தயாரித்து தொடக்க முதல்ல கண்டுபிடிச்சிடணும். இறுதி நிலையறிக்கை தயாரித்து இறுதி முதல்ல கண்டுபிடிச்சிடணும். இறுதி முதலோட எடுப்பு கூட்டி கூடுதல் முதலை கழித்து சரிக்கட்டப்பட்ட இறுதி முதலை கண்டறிஞ்சணும். சரிக்கட்டப்பட்ட இறுதி முதலை கண்டுபிடிக்கணும். சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல்ல தொடக்க முதல் தொகையை கழிச்சோன்னா லாபம் கிடைக்கும். அல்லது கழிக்க முடியல அப்படின்னா தொடக்க முதல்ல சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல் தொகையை கழித்து நட்டத்தை கணக்கிடலாம். அடுத்த வினா, நிலை அறிக்கை மற்றும் இருப்பு நிலை குறிப்புக்கு இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகளை தரவும். நிலையறிக்கை, இருப்பு நிலை குறிப்பு வேறுபடுத்துக. இந்த வேறுபாட்டோட அடிப்படை என்னன்னா நோக்கம். நிலையறிக்கை பொதுவாக வியாபாரத்தோட முதல் தொகையை அறிவதற்காக தயாரிக்கப்படுகிறது. நிலையறிக்கை பொதுவாக வியாபாரத்தோட முதல் தொகையை அறிவதற்கு தயாரிக்கப்படுகிறது. இருப்பு நிலை குறிப்பு நிறுவனத்தோட நிதி நிலையை அறிவதற்காக தயாரிக்கப்படுகிறது. கணக்கியல் முறை முழுமை பெறா பதிவேடுகள் முறையில் நிலையறிக்கை தயாரிக்கப்படுகிறது. இரட்டை பதிவு முறையில் இருப்பு நிலை குறிப்பு தயாரிக்கப்படுகிறது. தயாரிப்போட அடிப்படை இது முழுமையாக பேரேட்டு கணக்குகளை அடிப்படையாக கொண்டது அல்ல. எது? நிலையறிக்கை முழுமையாக பேரேட்டு கணக்குகளை அடிப்படையாக கொண்டது அல்ல. இருப்பு நிலை குறிப்புங்கிறது முழுமையாக பேரேட்டு கணக்குகளை அடிப்படையாக கொண்டது ஆகும். நம்பகத்தன்மை. நிலையறிக்கை நம்பகத்தன்மை உடையது அல்ல. இருப்பு நிலை குறிப்பு நம்பகத்தன்மை உடையது ஆகும். விடுபட்ட விவரங்கள். ஏடுகள் முழுமையாக பராமரிக்கப்படாததால் விடுபட்ட விவரங்களை கண்டறிவது கடினம்.
ஏடுகள் முழுமையாக பராமரிக்கப்படுவதால் விடுபட்ட விவரங்களை எளிதாக கண்டறியலாம். கடைசி வினா, முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கடன் விற்பனை தொகை எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கடன் விற்பனை தொகை எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? மொத்த கடனாளிகள் கணக்கை தயாரித்து கடன் விற்பனை தொகையை கண்டுபிடிக்கலாம். மொத்த கடனாளிகள் கணக்கு தயாரிப்பதன் மூலமாக கடன் விற்பனை தொகை கண்டறியப்படுகிறது. மொத்த கடனாளி கணக்கு மாதிரி படிவம் மாதிரி கொடுத்துருவோம். பற்று, வரவு, விபரம், தொகை, தொகை ரெண்டு பக்கத்துலையும். மொத்த கடனாளி கணக்கு எப்போதுமே பற்று இருப்பு காட்டும். தொடக்க இருப்பை பற்று பக்கத்தில் இருப்பு கீக்கோன்னு எழுதணும். அப்புறம் பற்று பக்கத்தில் வங்கி கணக்கு வரும், காசோலை மறுக்கப்பட்டதற்கு. பெறுவதற்குரிய மாற்று சீட்டு வரும், மாற்று சீட்டு மறுக்கப்பட்டதற்கு. வரவு பக்கத்தில் ரொக்க கணக்கு வரும், வங்கி கணக்கு வரும். ரொக்கம் பெற்றது, காசோலை பெற்றது. அப்புறம் வரவு பக்கத்தில் அளித்த தள்ளுபடி, விற்பனை திருப்பம், வராக்கடன் இடம்பெறும். பெறுவதற்குரிய மாற்று சீட்டு வரும், மாற்று சீட்டு பெற்றது. கடைசியாக இறுதி இருப்பை இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு எழுதுவோம். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பற்று பக்கத்தில் குறையும், அது விற்பனை, கடன் விற்பனை. பற்று பக்கத்தில் குறையிற தொகை கடன் விற்பனை ஆகும். அப்போ மொத்த கடனாளி கணக்கை தயாரித்து கடன் விற்பனையை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நன்றி மாணவர்களே.